நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைய தினத்துல அந்யோன்யத்தை குறித்து பார்த்தோம். இந்த அந்யோன்யம், ஐக்கியம் எல்லாமே ஒரு மனதை கொண்டு வருகிறதாக இருக்கு. அப்படியாக நேற்றைய தினத்துல நாம பார்த்த அந்யோன்யமானது ஆவிக்குரிய வாழ்க்கையில ஓரளவுக்கு வளர்ந்தவங்களுக்கு இருக்க வேண்டியதா இருந்தது. அதே போல இன்றைக்கு இந்த ஒரு மனதை தரக்கூடிய அந்யோன்யமானது ஊழியக்காரர் இடத்துல இருக்கணுங்கிறத குறித்து பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி ரோமர் 14வது அதிகாரம் வசனம் 19. Romans chapter 14 verse 19. ஆனபடியால் சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளையும் நாடக்கடவோம். இந்த வார்த்தைகள் குறிப்பாக யாருக்கு சொல்லப்பட்டிருக்குங்கிறத இதற்கு முன்பாக இருக்கிற 18வது வசனத்துல இருந்து பார்க்கும்போது நமக்கு தெளிவாக புரியும். அந்த வசனத்துல, இவைகளிலே கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமாய் இருக்கிறான். இப்படியாக கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன்னு சொல்லப்பட்டதுக்கு பிற்பாடே இந்த வசனத்துல ஆனபடியால் சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளையும் நாடக்கடவும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்கள் முதலாவதாக சமாதானத்துக்கு அடுத்தவைகள்ல காணப்படணும். நாம கடந்த வாரத்துல ஒரு மனதை குறித்து பார்த்த பகுதியில சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்ளணும்னு சொல்லிட்டு எபேசியர் 4வது அதிகாரம் 3வது வசனத்துல இருந்து பார்த்தோம் இல்லையா? அப்படியாக ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு சமாதானம் தேவைப்படுகிறதாக இருக்கு. நாம சமாதானத்தை இழந்துட்டோம்னா நமக்குள்ளார இருக்கிற ஒருமனமானது களைந்து போகும். அதனாலேயே கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்கள் சமாதானத்துக்கு அடுத்தவைகளை நாடுபவர்களாக இருக்கணும். அப்படி சமாதானத்தோடு அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளையும், இந்த அந்யோன்யம்ங்கிறது ஒன்றாக ஒரு புரிதலோடு இருக்கிற நல்லிணக்கத்தையே காண்பிக்குது. அப்படியாக நல்லதொரு ஐக்கியத்தை உண்டு பண்ணுகிற பக்தி விருத்தியை உண்டாக்கத்தக்கவைகளையும் நாடுகிறவர்களாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களிடத்துல காணப்படுகிற அந்யோன்யமானது பக்தி விருத்தியை உண்டாக்குற விதமாக இருக்கும். அப்படி சபையானது பக்தி விருத்தி அடையும் போதுதானே ஒரு மனதிலையும் தேர முடியும். அதை உண்டாக்கத்தக்க அந்யோன்யத்தை ஊழியக்காரர்கள் முதலாவதாக கொண்டு வரணும். இதற்கு நாம உதாரணமாக பார்க்கணும்னா கலாத்தியர் 2வது அதிகாரம் 9வது வசனத்துல பவுலடியார் சொல்லியிருப்பாரு, அவருக்கு அளிக்கப்பட்ட கிருபை அறிந்த போது தூண்களாக எண்ணப்பட்ட யாக்கோபும் கேபாவும் யோவானும் தாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் நாங்கள் புறஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கும்படி அந்யோன்ய ஐக்கியத்திற்கு அடையாளமாக எனக்கும் பர்னபாவுக்கும் வலது கை கொடுத்து.
இந்த வசனத்துல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தேவன் பவுலடியாருக்கு கொடுத்த கிருபை என்ன? புறஜாதியாருக்கு தேவனுடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறது. அதை அவர் செய்வதற்கு அந்யோன்ய ஐக்கியத்திற்கு அடையாளமாக வலது கை கொடுத்து உதவிய தூண்கள் யாரு? யாக்கோபு, கேபா எனப்பட்ட பேதுரு மற்றும் யோவான். இவங்க எல்லாருமே இதை அங்கீகரித்திருக்கிறாங்க. அவரோடு கூட அந்யோன்ய ஐக்கியத்தோடு இருந்திருக்கிறாங்க. அப்படியாக அவங்க ஒருமனதாக செயல்பட்டதுனால்தான் இவர்கள் எல்லாரும் விருத்த சேதனமுள்ள யூதர்களுக்கு பிரசங்கிக்கிறாங்க. இவர்கள் எல்லாரும் விருத்த சேதனமுள்ள யூதர்களுக்கும் பவுலடியாரோ புறஜாதியாருக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாக ஒருமனம் பொருந்தி இருந்திருக்கிறாங்க. இப்படியான அண்டர்ஸ்டாண்டிங் இவங்களுக்குள்ளார வந்ததற்கான காரணம் என்ன? அவங்களுக்குள்ள இருந்த அந்யோன்ய ஐக்கியமே. அதன் மூலமாகவே அவர்கள் ஒருமனம் பொருந்தினவர்களாக கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்க முற்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அதுவும் பவுலடியார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட இருந்த அப்போஸ்தலன் இல்ல. அப்படி அவர் புறஜாதியாருக்கு பிரசங்கிக்கிறதற்கு அப்போஸ்தலர்கள் முதலாவதாக இவரை அங்கீகரிக்கணும் இல்லையா? அதுல முக்கியமான தூண்களாக யாக்கோபும் பேதுருவும் யோவானும் இருந்திருக்கிறாங்க. அதுலயும் பேதுரு மூலமாக தான் முதலாவதாக கொர்நேலியுவை சார்ந்த புறஜாதி மக்களுக்கு சுவிசேஷமானது அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்படி அவர் புறஜாதியாருக்கு அறிவிச்ச சுவிசேஷத்தை மற்றவர்கள் எல்லாரும் பார்த்து கேள்வி எழுப்புறாங்க இல்லையா? அதற்கு அவர் விளக்கம் அளிக்கிற விதமாக அப்போஸ்தலர் 11வது அதிகாரத்துல பதில் சொல்றாரு. அந்தபடி இயேசுவுடனே கூட இந்த அப்போஸ்தலர் முதலாவதாக இதை துவங்கி அதற்கு பிற்பாடு இதை பவுலடியார் பிரத்யேகமாக எடுத்து பண்ணிருக்கிறத இவங்க எல்லாரும் அங்கீகரித்தவர்களாக இருக்கிறாங்க. அந்தபடியான அந்யோன்ய ஐக்கியம் இந்த ஊழியர்களிடத்துல காணப்பட்டிருக்கு. இவங்களுக்குள்ளார எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாம இப்படியான அந்யோன்ய ஐக்கியத்தோடு செயல்பட்டதுனால்தான் கிறிஸ்துவுக்குள்ளார ஒருமனம் பொருந்தினவர்களாக ஆவியின் ஒருமையை காத்து கொண்டவர்களாக இருந்திருக்கிறாங்க. இந்தபடியாக இவங்க இருந்தாதான் இவங்க கிறிஸ்துவுக்காக உண்டு பண்ணுகிற சீஷர்களிடத்துல இந்தப்படியான அந்யோன்யம் காணப்படும் இல்லையா? அப்படி அப்போஸ்தலர் உபதேசத்தை கேட்ட சீஷர்களும் அந்யோன்யத்துல இருந்திருக்காங்கிறத அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 42வது வசனம் நமக்கு காண்பிக்குது. அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். இந்தப்படியாக எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாம அந்யோன்யத்துல நிலைத்திருந்தவர்களாக அவர்களால உருவாக்கப்பட்ட சீஷர்களும் இருந்தாங்க. அப்போ கிறிஸ்துவின் ஊழியக்காரர்கள் முதலாவதாக இந்த அந்யோன்ய ஐக்கியத்தை தேர்ந்தவர்களாக இருக்கணும். அப்படியாக அவங்க இருக்கிறத மற்றவர்கள் பார்க்கும் போதுதான் அவங்களுக்குள்ளாரையும் அந்த அந்யோன்யம் காணப்படணுங்கிற உந்துதல் வரும். சமாதானத்தை காத்துக்கொள்கிறதுக்கு ஏதுவாக நடந்து கொள்வாங்க.
இப்படியான முன்மாதிரிய ஊழியக்காரர்கள் காண்பிக்கிறது இந்த நாட்கள்ல அவசியமா இருக்கு. அப்படி அவங்க காண்பிக்கும் போது சபையானது ஒருமனப்பட்டு ஒருவருக்கொருவர் நல்லிணக்கத்தோட இருப்பாங்க. கிறிஸ்துவின் மாதிரியின்படியே ஏக சிந்தையுள்ளவர்களாக மாறுவாங்க. அப்படி மாறும்போது எழுப்புதலுக்கான தடையெல்லாம் நீங்கி மிகப்பெரிய காரியங்களை நம்மால பார்க்க முடியும். இதை நாம் அறிந்து கொள்வதற்காகவே இந்த வேத பகுதி நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இந்த கடைசி நாட்கள்ல கிறிஸ்து ஒவ்வொருத்தரையும் தன்னுடைய ஊழியனாக எழுப்பி கொண்டிருக்கிறாரு. அப்படி கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிற ஒவ்வொருத்தருமே இப்படியான அந்யோன்யத்திலையும் ஐக்கியத்திலையும் தேறினவர்களாக காணப்படணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு கிறிஸ்துவின் நல்ல ஊழியர்களாய் ஒருவரோடு ஒருவர் அந்யோன்யத்திலும் ஐக்கியத்திலும் தேர்ந்தவர்களாக இருந்து சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய ஊழியக்காரர் பிள்ளைகள் முதலாவதாக அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவர்களாக இருக்கணுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தப்படியாக சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளையும் நாடுபவர்களாக நாங்க ஒவ்வொருவரும் காணப்பட தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. அதன் மூலமாகவே கிறிஸ்துவுக்குள்ளார ஒருமனம் பொருந்தினவர்களாக சபைக்கு நல்ல மாதிரியை காண்பிக்க முடியுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு தெளிவாக உணர்த்திருக்கீங்க ராஜா. அந்தப்படியான பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்க அந்யோன்யத்திலும் ஐக்கியத்திலும் நாங்கள் ஒவ்வொருவரும் தேர்ந்தவர்களாக இருக்க தேவரீர் எங்களுக்கு நவமான இருதயத்தை தந்தர்லுங்க. அப்படியே நீங்க அருளி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.